ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது மற்றவர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்கள். இது நிச்சயம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் பலனடைய கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை யாத்ராகமத்தின் புஸ்தகம் 20வது அதிகாரம் 6வது வசனம் இப்படி சொல்லுகிறது: என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராக நான் இருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனிடத்தில் ஒரு மனிதன் அன்பு கூறுவானானால், தேவனை ஒரு மனிதன் நேசிப்பானானால், தேவனை ஒரு குடும்பம், ஒரு சபை, ஒரு சமுதாயம், ஒரு தேசம் உண்மையான தெய்வத்தை நோக்கி பார்ப்பார்களானால் அவர்களுடைய காரியங்களில், விஷயங்களில் என் தேவன் தலையிட்டு 1000 தலைமுறை மட்டும் அவர்களை வாழ வைக்கவும் அவர்களுக்கு இரக்கம் செய்யவும் அவர் போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த வார்த்தை சொல்லுகிறது, என்னிடத்தில் அன்பு கூறுவது மட்டுமல்லாமல் என் கற்பனைகளை யார் கை கொள்ளுகிறார்களோ. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவர் அநேக கற்பனைகளை இந்த வேதத்தில் நமக்கு தருகிறார். விசேஷமாக இந்த யாத்திராகமம் 20வது அதிகாரம் ஆண்டவர் சீனாய் மலையில் மோசேயினுடைய கரத்தில் கொடுத்த அந்த 10 கட்டளை, அதை தேவன் இரண்டாக, ஆமேன், ஆண்டவர் அதை மாற்றி புதிய ஏற்பாட்டு ஆமேன் கால விசுவாசிகளுக்கு அதை ஆண்டவர் மாற்றி தந்திருக்கிறார். உன் தேவனிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் நீ அன்பு கூறுவாயாக. அப்ப வேதத்தில் அநேக கற்பனைகள், கட்டளைகள் நாம் கை கொள்ளுவதற்கு, பின்பற்றுவதற்கு ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். இவைகளை எல்லாம் நாம் கை கொள்ளுவதற்கு தேவனிடத்தில் கிருபைகளை கேட்கும் பொழுது தேவன் இவைகளை கை கொள்ளுகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் 1000 தலைமுறை மட்டும் அவர்களுக்கு இரக்கம் செய்ய அவர் போதுமானவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சகாயம் கிடைக்க வேண்டுமானால் அது தேவனிடத்திலிருந்து தான் கிடைக்க வேண்டும். நீதிமொழிகளில் வாசிக்கிறோம், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய இரக்கம் கிடைக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சகாயம் என்கிற இரக்கம், தேவனுடைய இரக்கம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் சந்ததிக்கும் உங்கள் தலைமுறைக்கும் நீடித்த நாளாய் நீங்கள் ஆமென் இந்த பூமியிலும் ஆண்டவரோடும் நீங்கள் இருப்பதற்கு கிடைக்க வேண்டுமானால் நீங்களும் நானும் செய்ய வேண்டியது நம்மை படைத்த தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவர் நம்முடைய கரத்தில் தந்த அவருடைய வார்த்தைகளை நாம் மதித்து அந்த கற்பனைகளை நாம் கை கொள்ளுவதற்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒரு முடிவெடுக்கும் பொழுது, நம்முடைய இருதயத்தை தேவனுக்கென்று நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தருடைய இரக்கமும் சகாயமும் நமக்கு நெருங்கினதாயிருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யாருடைய இரக்கம் கிடையாமல் போனாலும், யாருடைய சகாயம் கிடையாமல் போனாலும், கர்த்தருடைய சகாயமும் இரக்கமும் நமக்கு கிடைக்கும் பொழுது அது எவருடைய சகாயத்தை இரக்கத்தை காட்டிலும் அது நம்முடைய வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அது மிகப்பெரிய ஆசீர்வாதமாக அமையும். நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகள் உம்மை நேசிக்கவும் கற்பனைகளை கைக்கொள்ளவும் 1000 தலைமுறை மட்டும் உம்முடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளவும் கர்த்தர் கிருபை செய்தருளும். நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.